அதே போல எனக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஒரு நெருங்கிய சொந்தம் உண்டு, ஒரு அசைக்க முடியாத பந்தம் உண்டு. நான் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு என்னுடைய முதல் சட்டமன்ற பேச்சில் பேசினதே மாற்றுத்திறனாளிகளுக்கான அவங்களுடைய கோரிக்கைகளுக்காகத்தான் என்னுடைய முதல் பேச்சு அமைந்தது. மாற்றுத்திறனாளிகளை உள்ளாட்சி அமைப்புகள்ல நியமன முறையில தேர்ந்தெடுக்கணும்னு முதலமைச்சர்கிட்ட மாற்றுத்திறனாளியுடைய பல வருஷ கோரிக்கையை அன்னைக்கு நான் சட்டமன்றத்தில் பேசி முதலமைச்சர் கிட்ட அந்த கோரிக்கையை வச்சேன். சென்ற வருடம் முதலமைச்சர் அந்த கோரிக்கையை ஏற்று மாற்றுத்திறனாளிகள் உள்ளாட்சி அமைப்புகள்ல நியமன முறையில தேர்ந்தெடுக்கப்படுவதான அந்த ஆணையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சிருக்கிறார்.
தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளையும் மாற்றுத்திறனாளிகள் நேரடியா தேர்தலில் போட்டியிடாம நியமன முறையில உறுப்பினராகப்படுவாங்க.
இதன் மூலமா வருங்காலத்துல கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் மாற்றுத்திறனாளிகள் இன்னைக்கு மக்கள் பிரதிநிதிகளாக நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட இருக்கின்றீங்க. இவ்வளவு நாள் கேட்கிற இடத்துல இருந்த மாற்றுத்திறனாளிகள் இன்னைக்கு உங்களுடைய தேவையை அறிஞ்சு, உங்களுடைய உரிமையை அறிஞ்சு இனிமே கொடுக்கிற இடத்திற்கு நீங்க வந்திருக்கிறீங்க. இனி மாநகராட்சியிலிருந்து ஊராட்சிகள் வரை மாற்றுத்திறனாளிகள் உங்களுடைய உரிமை குரல் எதிரொலிக்க போகுது.